இது Kinny A I News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
ஈரானிய உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி பொதுவெளியில் தோற்றம். பிரேக்கிங் நியூஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழு ஆறு, Tehran, Iran. Iran Israel America இடையே கடந்த மாதம் வெடித்த பனிரெண்டு நாட்கள் கடுமையான யுத்தத்தின் பின்னணியில் பலவிதமான வதந்திகள் மற்றும் உயிர் அச்சுறுத்தல்களுக்கு பிறகு ஈரானின் உயரிய தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி நேற்று இரவு பிபிலிக்காக தோன்றி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். எண்பத்தைந்து வயதான கமேனி திஹ்ரானில் உள்ள இமாம் குமேனி மசூதியில் நடைபெற்ற ஆசூரா நிகழ்வில் கலந்து கொண்டார். அவரது தோற்றத்தைக் காண ஸ்டேட் டிவி நேரலையில் ஒளிபரப்பியது. ஏராளமான ஆதரவாளர்கள் இறங்கும் முழக்கங்களும் தேசபக்தி பாடல்களும் மூலம் வரவேற்றனர். கடந்த சில வாரங்களாக கமேனி கண்களுக்கு தெரியாமல் இருந்ததாலும் சில உளவு தகவல்கள் அவர் தரைக்கடியில் பாதுகாப்பான பங்கரில் ஒளிந்திருப்பதாக செய்தி வெளியானதாலும் அவரது நிலைமை பற்றி பல்வேறு ஊகங்கள் வெளியானது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கமேனி எளிதான இலக்கு என தெரிவித்திருந்ததோடு இஸ்ரேல் பிரதமர் நேத்தன் யாஹூ அவரை இலக்காக்குவது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவரும் என கூறியிருந்தார். இந்நிலையில் நேற்று கமேனி பகிரங்கமாக தோன்றியதோடு பிரபல ஆசுரா பாடகர் மஹ்மூத் கரீமியிடம் ஈரான் எனும் தேசபக்தி பாடலை கேட்டதாக காண்பிக்கப்பட்டது. அந்த பாடலின் இசைக்கு ஒத்திசைந்து தனது மார்பை தட்டிக்கொண்டு கலந்து கொண்ட கமேனியை தொலைக்காட்சி காணொளியில் காண முடிந்தது. இந்நிகழ்வில் ஈரான் துணைத் தலைவர், நீதித்துறை அமைச்சர், நாடாளுமன்ற தலைவர் உள்ளிட்ட பல முக்கிய அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வு ஈரானின் உள்துறை நிலைமை மீண்டும் நிலை பெறுகிறது என்ற செய்தியை உலகுக்கு அனுப்புவதாக ஈரானிய ஊடகங்கள் பரப்புகின்றன. ஆனால் மேற்கத்திய மதிப்பீடுகள் இது வெறும் தீவிரமான எதிர்ப்பை அடக்க வேண்டிய உள்நாட்டு அரசியல் அரங்கேற்றம் என்றும் கூறுகின்றன. சமீப வளர்ச்சிகள். கடந்த வாரம் அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கியதைத் தொடர்ந்து கமேனி குறுகிய வீடியோவில் தான் உயிருடன் இருப்பதை உறுதி செய்திருந்தார். இன்றைய தோற்றம் அவரது முப்பத்தைந்து ஆண்டு ஆட்சி வரலாற்றில் இத்தனை நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடைபெறுவது இதுவே முதன்முறை. இது ஒரு முக்கிய திருப்புமுனை என உலக அரசியல் வட்டாரங்கள் கண்டுள்ளனர். மேலும் விவரங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள்.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.